இதை வந்து அவங்க பிஜேபி சிஎம் ஒருத்தனை கூட அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த கவர்னர்களுக்கும் முதலமைச்சருக்குமான சண்டை எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களில் மட்டும்தான் வருது. இந்த கவர்னர்ஸ் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் எல்லா மாவட்டத்துக்கும் போகிறான் வரான் எல்லாம் பண்ணுறான். பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டில் எந்த கவர்னராவது டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய் இந்த மாதிரி நிர்வாகத்தை கையில் எடுக்கிறானா? நான் இப்போ சொல்கிறேன், சிபி ராதாகிருஷ்ணன் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கவர்னராக இருந்தப்ப ஜார்க்கண்டோட எல்லா மாவட்டங்களுக்கும் அவர் போனார். கிட்டத்தட்ட பதினேழு மாவட்டங்களோ பத்தொம்பது மாவட்டங்களோ ஜார்க்கண்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் போய் அங்கே ஆய்வு பண்ணார். மகாராஷ்டிரா கவர்னராக வந்தோன்னா ராஜ்பவன் விட்டு வெளில வரல. ஏன்? ஜார்க்கண்டில் ஹெம் சிபு சோரே ஹேமந்த் சோரன் அரசு, ஜேஎம்எம் ஜா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, மகாராஷ்டிராவில் பிஜேபி கவர்மெண்ட்டு. அப்போ இந்த மோசடியை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏன்னா எல்லாத்தையுமே தலைகீழ பண்ணக்கூடிய ஒரு மோடி அரசுல இது கண்டிப்பாக எதிர்கட்சிகளை பழிவாங்கத்தான் பயன்படும்.
ம்.
இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு முதலமைச்சரை கைது செய்கிறோம் என்ற கான்செப்டே தவறானது.
சரி, அப்போ ஊழல் செய்பவர்கள் எப்படி ஒரு பயம் வரும்? பல நாட் இல்ல இல்ல பல பல கேஸ்கள்ல இறந்த பிறகு தீர்ப்பு வருது.
அதான் ஆமாம் ஆமாம் ஜெயலலிதா அது அது சிஸ்டத்தில் இருக்க கோளாறு.
இறந்த பிறகு தீர்ப்பு வருது. வாழ்நாள்ல அவங்க தண்டனையை அனுபவிக்காம போறாங்க.
அதுக்கு ஓகே, இது நீங்கள் கேட்குற நியாயமான கேள்வி. ஆனால் அதுக்கான தீர்வு இதுவல்ல. தீர்வு வந்து பிரச்சனையை விட மோசமானதாக ஆகிடக்கூடாது. Medicine should not be worse than the டிசீஸ்னுவாங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இது இந்த கேள்விக்கான பதில் வந்து இது சிகிச்சை. நீங்கள் வந்து வைத்தியத்துக்கான வைத்தியம் பார்க்குறீங்கன்னா அது கொடுக்குற மருந்து வந்து வியாதியை விட மோசமாக இருந்ததுன்னா இது நிச்சயமாக நான் ஒன்று ஒத்துக்கிறேன். இந்த மசோதா எதிர்கட்சிகள் கத்துறாங்க, புலம்புறாங்க, குதிக்கிறாங்க.
ம்.
பொதுமக்களில் ஒரு பிரிவினரிடையே இதுக்கு வரவேற்பு இருக்குது. தப்பு பண்ணால் உள்ளே போட்டேன்னா அவர் தான் பிரதம மந்திரி வரைக்கும் சொல்லிட்டாரு. மோடி எங்கே கன்னிங்காக விளையாடிருக்காருன்னா ஒரு பிரதம மந்திரியை சத்தியமாக நீ அரெஸ்ட் பண்ண முடியாது.
எஸ்.
ஏற முடியாத சுவர் அது, நினைச்சே பார்க்க முடியாது.
ஊழல் செய்தாலுமே கூட.
செஞ்சாலுமே எவன் அரெஸ்ட் பண்ணுவான்? அவர் கீழே இருக்கவன் அரெஸ்ட் பண்ணுவானா?
ம்.
தலை சீவப்படும். ஆனால் அவர் ஏன் பண்ணுறாரு? மக்களோட விளையாடுறாரு, அவர் மக்களை நல்லா ஏமாத்துறாரு. இப்போ என்ன கேட்குறான் காமன் மேனு?
ம்.
அதான் முதலமைச்சரில் பிஎம்ஏ அவர் சேர்த்துக்கிட்டார்ல, தப்பு பண்ணால் உள்ளம் போட்டு இவனுங்க ஊர் ஊரா இவனுங்க கொள்ளடிப்பானுங்க, ஊர் பூரா கொள்ளடிப்பானுங்க, இவங்களை பிடிச்சி உள்ளே போடக்கூடாதா? போட்டுமே. இப்படி தான் காமன் மேன். இப்போ இந்த பொது புத்தியோட தான் மோடி விளையாடுறாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்கள்.